கண்டிப்பா இந்த பதிவை பாருங்க. பெரும்பாலும் இன்றைய காலங்கள்ல பாத்தீங்கன்னா நம்முடன் இருப்பவரை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. அவரும் தன்னை மறைத்தல் அப்படிங்கிற தொழிலின் மூலமாக மறைத்துக் கொள்கின்றார். அப்ப நம்முடனே இருப்பவற்றை பார்க்க முடியாமல் நாம் என்னெல்லாம் பார்க்கறோம்னா நம்மளை சுத்தி என்னவெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிடறோம். அதுதான் இந்த ஆன்மீகத்திலையுமே நடக்கக்கூடிய விஷயம். இப்ப சிவபெருமானே சிவபெருமானே அப்படின்னு ஏங்கி தவிப்பவர்கள் மத்தியில அவங்க வந்துட்டு பார்த்தது இல்லை, இன்னும் உணர்ந்தது இல்லை, ஐயனோட அந்த கருணைய கொஞ்சம் கொஞ்சமா உணர்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க எல்லாம் விடா பிடிவாதமா பிடிச்ச பிடியா ஒரே பிடியா பிடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க என்ன போய் சொன்னாலும் சிவபெருமான தவிர வேற எந்த ஒரு தெய்வத்தையும் அவங்க கனவுல கூட நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களா நம்ம அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆனா ஒரு சில பேர் ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. அவர்களை போல ஆட்களையும் நம்மால் பார்க்கத்தான் முடிகிறது. அதாவது இன்னொரு திருநாமத்துல இறைவனை வழிபட்டிருப்பார்கள், வேறொரு திருநாமத்துல வழிபட்டிருப்பாங்க. இறைவனோட கருணையினால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சிவபரம்பொருளின் கருணையினால் சிவத்தை பற்றின ஒரு தகவல் அவர்களுக்கு கிடைத்திருக்கும். அதன் வழியாக இறைவனை வழிபட வந்திருப்பார்கள். அந்த வழிபட வந்த சமயத்திலே பலரும் பலவிதமாக விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. என்னன்னா அவரை வழிபட்டா கஷ்டம் வரும், துன்பம் வரும், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறப்ப எதேர்ச்சியா அவங்க விதிவசத்தினால அந்த நேரத்துல ஏதாச்சும் ஒரு துன்பமோ கஷ்டமோ அங்க வருகிறதுனா இதற்கு காரணம் இவ்வழிபாடு தான் அப்படின்னு நினைச்சிட்டு வேண்டாம் வேண்டாம் நம்மளுக்கு இது ஒத்து வராது அப்படின்ட்டு இன்னொரு தெய்வத்தை வழிபட போவாங்க. அப்படி போறவங்க பாத்தீங்கன்னா அந்த தெய்வத்தையும் பிடித்திருப்பார்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. அவர்களுக்கு உள்ள மனக்குழப்பத்தின் காரணமாக அடுத்தடுத்த தெய்வங்களை நாடி சென்று கொண்டே இருப்பார்கள். அடுத்தடுத்த தெய்வம்னா நிறைய தெய்வம் இல்ல, ஒரே தெய்வம் தான். அந்த ஒரு திருநாமத்தை பிடித்துக் கொள்ள மாட்டார்கள். அவர்கள் மனத்திலே இருக்கின்ற அந்த குழப்பத்தின் காரணமாக இன்னொரு தெய்வத்தோட பெயரை சொல்றாங்க, அல்லது இப்ப இருக்கக்கூடிய ஆஹ் சித்தர்கள் பெயரெல்லாம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆலயத்துக்கு போங்க உங்களுக்கு செல்வம் சேரும், இந்த ஆலயத்துக்கு போங்க உங்க கஷ்டம் தீரும் அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே வழிபாட்டை நிறுத்திவிட்டு அடுத்த வழிபாட்டுக்கு சென்று விட வேண்டியது. இதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி மனநிலையில நம்ம இருக்கிறோம்னா அது பெரிய தவறு அப்படிங்கிறத மட்டும் எடுத்ததுமே நினைச்சுக்கோங்க. போதும் சிவ வழிபாடு அப்படின்னு சொல்வதற்கு நாம் அதன் ஆழத்தை கண்டதில்லை. போதும் சிவ வழிபாடுன்னு சொல்ற அளவுக்கு நம்ம சிவ வழிபாட்டோட ஆழத்தை கண்டதில்லை. அதை கடற்கரை ஓரமா நின்றுகிட்டு கடற்கரையை வந்துட்டு பார்த்து ரசித்திருக்கிறோம், கடல் அலையை வந்துட்டு பார்த்து ரசித்திருக்கின்றோம். அந்த கடலுக்குள் இறங்கி உள்ளே இருக்கின்ற அழகை பார்த்ததில்லை, அங்க இருக்கின்ற அந்த உயிரினங்களை கண்டதில்லை, உயிர்களை கண்டதில்லை, அதன் அழகை நாம் ரசித்தது இல்லை. உண்மையில் வந்துட்டு முத்து எடுக்கணும் அப்படின்னா கடலோட ஆழத்துக்கு போகணும். அப்ப சிவபக்தியில வந்துட்டு ஒரு முழுகி போறவங்களுக்கு தான் அந்த கடல்ல இருக்க முத்து எடுக்கிற மாதிரியான ஒரு அனுபவம் அவங்களுக்கு கிடைக்கும். மாறா அந்த கடற்கரை ஓரத்துல நின்னுகிட்டு நம்ம பாக்குறோம் அப்படிங்கும் போது அதனுடைய அழகத்தான் பார்க்க முடியும். சிவபக்தினா இவ்வளோ சிறப்பானது அப்படிங்கிறத பார்க்கத்தான் முடியுமே தவிர அதை உணர முடியாது. இது பெரிய பெரிய சான்றோர்கள் எல்லாம் கூறுவது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதன் அடியாளத்தை உணர்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதனுடைய வேரை உணர்ந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மாறாக யாராவது ஒருவர் கூறுகிறார் அப்படிங்கிற காரணத்திற்காக இப்பொழுது சிவபெருமானை வழிபடுகின்றேன், அடுத்து இன்னொருத்தர் சொன்னா இன்னொரு பெயர்ல இறைவனை வழிபடுகின்றேன், இன்னொருத்தர் சொன்னா இன்னொரு இறைவனை வழிபடுகின்றேன் அப்படின்னா அந்த நிலைத்தன்மை வாழ்க்கையில இருக்காது. அவர்கள் எல்லாம் என்ன விஷயத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்றால் பொன் பொருள் வந்துட்டு வேண்டும் அப்படிங்கிற மனநிலையில இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நிம்மதி எங்க போனா கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன்னிடம்தான் நிம்மதி இருக்கிறது என்று உணர்ந்த ஒருவரால் தான் சிவ வழிபாட்டை தொடர்ந்து செய்ய முடியும். அந்த நிம்மதியை உணர்ந்து அமைதியை உணர்ந்து அந்த அமைதியிலே தொடர்ந்து நீடித்திருக்கும் பொழுதுதான் சிவ வழிபாட்டை தொடர்ந்து செய்ய முடிகிறது. அவ்வாறு செய்யப்படுபவர்களுக்கு தான் ஒவ்வொரு படிநிலையா கடந்து கடந்து அவர்களுக்குமே எடுத்ததுமே இறைவன் உணர்த்தி விடுகிறாரானா கிடையாது. அவர்கள் பக்குவப்பட வேண்டும், அவர்கள் இல்லம் பண்பட வேண்டும், ஒரு நிலையை எட்ட வேண்டும். அவ்வாறு எட்டிய பிறகுதான் அவர்களுக்கு அடுத்த படிநிலையை பற்றி சிவபெருமான் எடுத்துரைக்கின்றார். தனது அடியார் பெருமக்கள் மூலமாக, குருவின் மூலமாக, அல்லது தானே குருவாக இருந்து எடுத்துரைக்கின்றார். அப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இறைவன் பல நாமங்களிலே இருந்தாலும் ஓர் நாமத்தை பிடிக்க வேண்டும், ஓர் நாமத்தை இறுக பிடிக்க வேண்டும். எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு இன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு கடக்க முடியாத கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதனையெல்லாம் கடந்து நாம் அவரையே பிடித்திருக்க வேண்டும். அதுதான் உன்னதம். ஒரு திருநாமத்தை சொல்லி திருநாமத்தை வழிபடுங்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதை வழிபட்டால், இம்மந்திரத்தை சொன்னால் உங்களுக்கு இவர்கள் வசியமாவார்கள், அவர்கள் வசியமாவார்கள். வசியம் பண்ணி என்ன பண்ண போறோம்? வசியம் பண்ணி என்ன பண்ண போறோம்? நம்ம மனசவே நம்மளால வசியம் பண்ண முடியாது. நீங்க வசியம் பண்ணி ஒரு இடத்துல நிறுத்துங்க மனசை, கஷ்டம். அப்புறம் பிறரை வசியம் பண்ணி என்ன பண்ண போறீங்க? பணத்தை வசியப்படுத்தலாம். பணத்தை வசியப்படுத்தி, அடியேன் திரும்பி கூறுவது, உங்கள் மனதை உங்களால் வசியப்படுத்த முடிந்தால் அனைத்தையும் வசியப்படுத்தி விடலாம். அதை விட்டுவிட்டு மாறாக பல நாமங்களிலே இறைவனை வழிபடுவதன் மூலமாக பணம் வசியமாகும் அல்லது இன்னொரு நபர் வசியமாவார், இதெல்லாம் தவறு இல்லையா? நம்ம மனசவே நம்மளால வசியம் பண்ண முடியல, நம்ம மற்றவங்களை வசியம் பண்ண முயற்சி செய்யறோம் அப்படின்னா அது பெரிய தவறு. முதலில் நம் மனம் நம் கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும். அப்ப அதற்கு ஒரே ஒரு வழி என்னன்னு பார்த்தா சிவபெருமானை வழிபடுவது, தியானிப்பது, சிவபெருமானை எண்ணி தியானிப்பது. கஷ்டம் யாருக்குங்க வராம இருக்கு? இந்த உலகத்துல கஷ்டம் இல்லாத மனிதர்களை நம்மளால யாரையாச்சும் ஒருத்தரை கை நீட்டி காட்ட முடியுமா? இன்னாருக்கு கஷ்டமே வந்ததில்லை, வாழ்க்கையில அவ்வளவு சந்தோஷமா இருக்கான், அவனுக்கு துன்பம்னா என்னன்னே தெரியாது, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கான். யாரையாச்சும் ஒருத்தர் அவங்களால காமிக்க முடியுமா? ரொம்ப கஷ்டங்க. கோடி கோடியா பணம் இருக்கு, கார்ல போறாரு வர்றாரு, சொந்த பந்தங்கள் எல்லாம் சூழ இருக்கார். நீங்க என்ன சொன்னாலும் அந்த மனுஷனை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா அந்த மனுஷனுக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். மனிதனாக பிறந்து விட்டாலே அவன் எதிர்பார்ப்புக்கு உள்ளாகின்றான். எதிர்பார்ப்பு அப்படின்னு இருக்கு ஒருத்தனுக்குன்னா அங்க கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். அவனுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு கஷ்டமும் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த எதிர்பார்க்கின்ற மனநிலையிலிருந்து தாண்டி நின்று யதார்த்தத்தை புரிந்து கொண்டு பார்ப்பவை எல்லாம் இறைவன் நமக்காக படைத்தவை, ஆனால் அதை கடந்து செல்ல வேண்டும் பார்த்து கடந்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கு வருகிறதோ அப்ப அவங்க மனசுல அந்த எதிர்பார்ப்பு குறைந்து விடுகிறது. எதிர்பார்ப்பு குறையும் பொழுது அந்த கஷ்டமும் குறைந்து விடுகிறது. அதுக்குத்தான் எப்பவுமே சொல்றது, பிடிச்சா உடும்பு புடியா பிடிக்கணும். யார? சிவபெருமான உடும்பு பிடியா பிடிச்சுக்கணும். அவர் அமைதியா இருக்கிறவர் தான், சிவனேன் இருக்கிறவர் தான். அவரை பிடிக்கும் போது அவரே எட்டி உதைத்தால் கூட, விடு என் காலை அப்படின்னு எட்டி விதித்தாலுமே கூட, அடியேன் கூறுவது ஐயன் அப்படி செய்ய மாட்டார். உதாரணத்திற்கு சொல்கிறேன், விடு என் காலை அப்படின்னு ஐயன் எட்டி உதைத்தால் கூட, அவர் உதைத்த அந்த தன்மையிலும் கூட அவர் காலை விடாத பிடியாக நாம் பிடித்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பக்தியா இருக்கணும். அப்பதான் அந்த பக்தியில ஒவ்வொரு நிலையா மேல போக முடியும். என்னதான் பண்ணாலும் நம்மளை விட்டு போக மாட்டேங்கிறாரே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இறைவனுக்கு வரும். அப்பதான் உங்களுக்கு அல்லது நமக்கு அந்த உணர்தலை இறைவன் ஏற்படுத்துகின்றார். ஏதோ ஒரு நொடி பொழுதுல கண்டிப்பா செய்வார். ஏன்னா எல்லாமே நீதான் அப்படின்ட்டு இருக்கும். எல்லாமே நீதான், சகலமும் நீதான், பார்ப்பவை எல்லாம் நீதான் அப்படின்னு இருக்கிறப்ப யாராச்சும் இன்னொரு திருநாமத்தை சொல்றாங்க, அதை பிடிச்சுக்கிட்டு அப்படியே போங்க, பணம் சேரும் புகழ் சேரும் அப்படின்னாலும் நம்ம மயங்காம அந்த மாயை காட்படாமல், பா எனக்கு தெரிஞ்சது பஞ்சாட்சரம் தான், எனக்கு தெரிஞ்சது பஞ்சாட்சரம் தான், நான் சொல்றது பஞ்சாட்சரம் தான், இந்த பஞ்சாட்சரத்தை தவிர என் வாயில எந்த நாமமும் வராது அப்படிங்கிற அந்த உறுதிப்பாடோட நம்ம இருக்கோம்னா, இறைவன் சாட்சாத் உடனிருப்பவர் தன்னை வெளிப்படுத்தி, என மறைத்தல் தொழில் செய்து கொண்டிருக்கிறார் அல்லவா, உள்ளிருந்து மறைத்து கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கிறவர் தன்னை வெளிப்படுத்தி நமக்கு உணரச் செய்து நம் வாழ்க்கையை அடுத்த நிலை நோக்கி கடத்தி செல்வார் அப்படின்னா அதுல கொஞ்சம் கூட உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம், கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். கண்டிப்பா அப்பா நம்ம கையை பிடிச்சி அமைதியா கூட்டு போவார். நம்ம அவர் போற வழியில அப்படியே போகணும். அப்படியே அவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்கிட்டு அப்படியே போகணும். அந்த வாழ்க்கை தான் நம்மளுக்கு ரொம்ப ஆனந்தமான வாழ்க்கை. இதைத்தானே எல்லாருமே எதிர்பார்க்கிறோம்.